நடிகர் பார்த்திபனுக்கு இன்று பிறந்த நாள். பிறந்தநாள் காணும் பார்த்திபனுக்கு முதலில் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வோம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பார்த்திபன் அவர்களே. இப்பொழுது அவரை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தமிழ் சினிமாவில் பன்முக திறமை கொண்டவர்களில் ஒருவர்தான் நடிகர் பார்த்திபன். இவர் சினிமா மீது கொண்ட ஆர்வம் காரணமாக கே பாக்கியராஜிடம் கடந்த 1984ஆம் ஆண்டு துணை இயக்குநராக அறிமுகமானார். அவருடன் இணைந்து சுமார் 20 படங்களில் பணியாற்றியுள்ளார். அதில் சில படங்களில் சிறு வேடங்களிலும் நடித்திருப்பார். இதனைத் தொடர்ந்து நடிப்பில் கவனம் செலுத்திய பார்த்திபன் கடந்த 1981ஆம் ஆண்டு இயக்குனர் SP Muthuraman இயக்கத்தில் வெளியான ராணுவ வீரன் என்ற படத்தில் மணமகன் கதாபாத்திரத்தில் நடித்தார். பின்னர் பறவையின் மறுபக்கம், வேடிக்கை மனிதர்கள், துரோகம் அதிகம் இல்லை, அன்புள்ள ரஜினிகாந்த் போன்ற திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்திருந்தார். அந்த சமயத்தில் நடிகர் பார்த்திபன் நடித்த புதிய பாதை என்ற திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பலத்த வரவேற்பை பெற்றது. அந்த படத்தில் அவருக்கு துணையாக நடித்த நடிகை சீதாவை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இதற்கிடையில் சிறந்த துணை இயக்குநராக இருந்த பார்த்திபன் புதிய பாதை படத்தின் மூலம் தமிழ்நாடு ஸ்டேட் பிலிம் விருது, சிறந்த படத்திற்கான தேசிய விருது மற்றும் சிறந்த கதைக்கான தமிழக அரசின் விருது ஆகியவற்றை பெற்றுக்கொண்டார். இவ்வளவு பிரபலமான பார்த்திபனின் திருமண வாழ்க்கை சுமாராக 11 வருடங்களில் முடிவுக்கு வந்தது. அதன் பின்னர் அவர் இயக்கிய படங்களும் சரியானதொரு வெற்றியை தரவில்லை. நன்றாக வளர்ந்து வந்த பார்த்திபன் ஒரு கட்டத்தில் பலமாக வீழ்ச்சியை சந்தித்தார். தொடர்ந்து முயற்சி செய்து கடைசியாக இவர் இயக்கி தயாரித்து நடித்திருந்த இரவின் நிழல் மற்றும் டீன்ஸ் ஆகிய 2 படங்களும் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. இதற்கிடையில் இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் இயக்குனர் பார்த்திபனின் சொத்து மதிப்பு விவரங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. பல அடிகளுக்கு மத்தியில் இன்றும் சினிமாவில் சாதிக்க நினைக்கும் பார்த்திபன் தற்போது படங்களில் நடிப்பதற்கு 3 முதல் 5 கோடி வரை சம்பளமாக பெறுகிறாராம். இவர் சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக ஹீரோவாக நடித்தும் திரைப்பட தயாரிப்பின் மூலமும் ரூபாய் 40 முதல் 50 கோடி வரையிலான சொத்துக்கள் வைத்திருக்கிறாராம். சிறு வயது முதல் ஏழையாக வாழ்ந்த பார்த்திபன் எவ்வளவு சொத்துக்கள் வைத்திருந்தாலும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார் என குறிப்பிடுகின்றது. மேலும் பார்த்திபன் வாடகை வீட்டில் வசிப்பதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில் பேட்டியொன்றில் வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் எல்லோரும் ஏழை இல்லை என்று அவர் பேசிய காணொலி சமூக வலைதளங்களில் ட்ரோல் செய்யப்பட்டு வருகின்றவையும் குறிப்பிடத்தக்கது.